இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் பதினாறு வசனம் ஏழு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ரா காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் ஆலோசனை தருகிறவர். சில நேரங்களில் தேவ சமூகத்துல சில காரியங்களுக்காக நம்ம ஜெபித்திருப்போம். கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு பதிலும் கிடைத்திருக்கும். கிடைத்த பதிலுக்கு மாறாக சில சூழ்நிலைகள் மாற்றத்தை கொண்டு வரும். ஆண்டவர் இப்படி பேசினாரே, ஆனா என் லைஃப்ல ஏன் இப்படி நடக்குது, எல்லாம் தலைகீழா நடக்குதே அப்படின்னு சொல்லி சில குழப்பங்கள் வரலாம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில மறுபடியுமாய் நம்ம தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் என்ன பண்ணணும்ப்பா, என்கிட்ட பேசுங்க, ஆலோசனை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியமா இருக்கலாம், உங்களுடைய வேலைக்கான காரியமா இருக்கலாம். நீங்க என்ன காரியத்துக்காக தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டீர்களோ அந்த காரியத்துல சில குழப்பங்கள் வந்தால் மறுபடியுமாய் தேவ சமூகத்துல உட்கார்ந்து தேவனிடமிருந்து சரியான பதிலை பெற்றுக்கொள்ளுங்க. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலோசனையின்படி நம்ம நடந்தா நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் உண்டாகும். ஒரு ஜெயத்தை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் அதிகாரம் இருபத்தி மூன்றை வாசிக்கும் போது பெலிஸ்தியர்கள் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுறாங்க அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு இன்ஃபர்மேஷன் கடந்து போகுது. தாவீது செய்த காரியம் தேவ சமூகத்துல உட்காருகிறார். ஆண்டவரே, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்கிறாரு. கர்த்தர் ஆலோசனை கொடுக்கறாங்க, நீ போ, முறியடிப்ப, உனக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாவீது கூட இருந்த மனுஷங்க கிட்ட தாவீது சொல்லுகிறாரு, நம்ம போனா நிச்சயமா ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா தாவீதின் கூட இருந்த மனுஷர்களோ பயந்தாங்க. இந்த இடத்துல இருக்கும் போதே நம்ம பயப்படுகிறோம், அங்க எப்படி போய் பெலிஸ்தர்களை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி பயப்படுகிறாங்க. தாவீது செய்த காரியம் மறுபடியுமாய் தேவ சமூகத்துல போய் விசாரிக்கிறாரு. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், சூழ்நிலை வேற மாதிரி போகுது, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது கர்த்தர் மறுபடியுமாய் சொல்லுகிறார், நீ போகணும், கேகிலாவு ஜனங்களை நிச்சயமாய் நீ விடுவிப்பாய் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அனுப்புகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலோசனையை கேட்ட தாவீது புறப்பட்டு போகிறாரு. ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். கேகிலாவை அவர் ரட்சித்தாராம். பிரியமானவர்களே, எந்த சம்பவத்தை நம்ம யோசித்து பார்க்கும்போது ஒருவேளை மனுஷனுடைய ஆலோசனை, கர்த்தர் கொடுத்த ஆலோசனை, ரெண்டு ஆலோசனைகள் இப்போ தாவீது கிட்ட இருக்கு.
கூட இருந்தவங்களும் பயந்து வேற மாதிரியான ஆலோசனை கொடுக்குறாங்க. ஆனா கர்த்தர் கொடுத்த ஆலோசனைக்கு தாவீது கீழ்ப்படுகிறார், ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க பிரியமானவர்களே, கர்த்தர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. என்ன செய்யணும்ப்பா, நான் என்ன பண்ணணும், என் பிள்ளையை குறித்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஆலோசனை கேட்கும்போது கர்த்தர் தெளிவாய் பேசுவார். மறுபடியுமாய் உட்காருங்க, மறுபடியுமாய் கர்த்தர் பேசுவார், நேர்த்தியாய் கர்த்தர் நடத்துவார். கர்த்தருடைய ஆலோசனையின்படி நம்ம நடந்தால் நம்ம லைஃப் ஒரு சக்சஸாக இருக்கும். பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் ஆலோசனை தருகிறவர், நீர் ஆலோசனை கர்த்தராயிருக்கிறீர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்ல ஆலோசனைகளை தருவீராக. எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல டெசிஷன் எடுக்க தேவனிடமிருந்து ஆலோசனையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடங்க, உங்க வாழ்க்கை செழிப்பாக மாறும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.